லோக்சபா தேர்தலில் புது தில்லி தொகுதியில் பன்சூரி ஸ்வராஜை நிறுத்தியதற்காக பாஜகவை மார்ச் மூன்று ஆம் தேதி ஆம் ஆத்மி கடுமையாக விமர்சித்தது. அவர் நீதிமன்றத்தில் தேச விரோத சக்திகளை பாதுகாப்பதாக குற்றம் சாட்டிய ஆம் ஆத்மி அதன் வேட்பாளர் தேர்வில் டெல்லியின் ஆளும் கட்சிக்கு பதிலடி கொடுத்தார். மறைந்த பாஜக தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான சுஷ்மா ஸ்வராஜின் மகளான திருமதி பன்சூரி ஸ்வராஜ் மணிப்பூர் விவகாரம் தொடர்பான வழக்குகளை கையில் எடுத்ததற்காக நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவரை மாற்ற வேண்டும் என்றும் டெல்லி அமைச்சர் அதிஷி கூறினார். இன்று புதுடெல்லி தொகுதியில் பெண்களிடம் சென்று வாக்கு கேட்பார். அந்த தொகுதியில் பாஜக வேட்பாளராக திருமதி ஸ்வராஜை மாற்ற வேண்டும் என்றும் அவர் கோரினார். மார்ச் இரண்டு அன்று ராஜேந்திரா நகரில் அவரது சொந்த கட்சியினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் ஆம் ஆத்மி வேட்பாளரை தேர்ந்தெடுப்பது குறித்து கேள்வி எழுப்பினார். ஆம் ஆத்மியின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த அவர், ஆம் ஆத்மி கட்சியிடம் நான் கேட்க விரும்புவது, சனிக்கிழமையன்று ராஜேந்திர நகரில் தனது சொந்த கட்சியினரால் தாக்கப்பட்ட ஒரு வேட்பாளரை ஏன் நிறுத்தியுள்ளீர்கள்? சொந்த கட்சியினருக்கு பிடிக்காத ஒரு வேட்பாளரை அவர்கள் பெயரிட்டுள்ளனர். அவர்கள் எங்கள் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கலாம், ஆனால் தேர்தலில் மக்கள் அவர்களுக்கு பதிலளிப்பார்கள் என்று அவர் கூறினார். புதுதில்லி இந்தியா பிளாக் தொகுதி வேட்பாளர் சோம்நாத் பார்தி சுவராஜ் மற்றும் பாஜக இதுபோன்ற தவறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோரினார். செய்தியாளர் சந்திப்பின் போது பாஜக எம்பி ஹர்ஷ் வர்தனின் தேர்தல் அரசியலில் இருந்து விலகுவது குறித்தும் அதிஷி பேசினார். திரு வர்தன் தனது நேர்மை மற்றும் கடின உழைப்பிற்காக நாட்டிற்காகவும் தனது பாராளுமன்ற தொகுதி மற்றும் அவரது சட்டமன்ற தொகுதி மக்களுக்காகவும் அறியப்பட்டவர் என்று அவர் கூறினார். பொதுமக்கள் நலன் சார்ந்த பிரச்சினைகளை எப்போதும் எழுப்பி அவர்களுக்காக பேசுவார். ஒரு காலத்தில் சில பிரச்சினைகளை எழுப்பி சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டது போல் இன்று அவருக்கு டிக்கெட் கிடைத்திருக்கலாம் என தெரிகிறது. அவரது நேர்மை காரணமாக நடந்தது என்று அவர் கூறினார். ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவரும் டெல்லி அமைச்சருமான சௌரப் பரத்வாஜ் பன்சூரியின் வேட்புமனுவை பரிவார்வாதத்தின் வாழும் உதாரணம் என்று விவரித்தார். மேலும் அவர் தற்போதைய எம் பி யும் வெளியுறவு மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சருமான மீனாட்சி லேகியை தேர்வு செய்த போதிலும் எதிர்க்கட்சிகள் மீதான பாஜகவின் தாக்குதல்கள் குறித்து கேள்வி எழுப்பினார். அவர் பேசுகையில், பாஜக பரிவாரவாதத்திற்கு எதிராக கொச்சையான அறிக்கைகளை வெளியிட்டு வருகிறது என்று சுஷ்மா சுவராஜின் மகளுக்கு சீட்டு கொடுக்கப்படுகிறது என்றால் அது பரிவாரவாதத்தின் வாழும் உதாரணம். நமக்கும் சுஷ்மா மீது அதிக மரியாதை உண்டு. ஆனால் இப்போது இல்லாத தலைவர்களின் உறவினர்களுக்கு சீட்டு கொடுக்கும் மற்ற கட்சிகள் அத்தகைய மரியாதைக்கு தகுதியற்றவையா? பாஜக சொல்வதற்கும் செய்வதற்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளி இருப்பதையே இது காட்டுகிறது என்றார். பாஜக மூன்றாவது முறையாக மனோஜ் திவாரியை நியமித்த வடகிழக்கு டெல்லியை தவிர புது டெல்லி ஸ்வராஜ், மேற்கு டெல்லி கமல்ஜீத் செஹ்ராவத், தெற்கு டெல்லி ராம்பீர் சிங் பிதுரி மற்றும் சாந்தினி சவுக் பிரவீன் கண்டேல்வால் ஆகிய நான்கு தொகுதிகளில் புதிய வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. கிழக்கு டெல்லி மற்றும் வடமேற்கு டெல்லி ஆகிய இடங்களுக்கு பாஜக இன்னும் தனது வேட்பாளர்களை அறிவிக்கவில்லை. எம்பி கௌதம் கம்பீர் கட்சித் தலைவர் ஜே பி நட்டாவை தனது அரசியல் பொறுப்புகளில் இருந்து விடுவிக்குமாறு கேட்டுக் கொண்டதாக கூறியுள்ளார்.